सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஓகே, இந்த வீக்கெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. ஆச்சு. அடுத்தது சனி ஞாயிறு 22 என்னுடைய ட்ராமா மகாபாரதத்தில் மங்காத்தா. இது நம்ம எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் அது இனாகரேட் பண்ணி கிட்டத்தட்ட எட்டு ஷோ அங்கேயே நடந்திருக்கு. அது வந்து ரோஷினி பத்மநாபன் அவர் தான் போட்டுட்ருக்காரு. இது ஒரே சபா இத்தனை ஷோ கண்டினியூஸாக இந்த காலகட்டத்தில் வேறு யாரும் போட்டதில்லை, வேறு யாரும் நடித்ததும் இல்லை. அதுக்காக சொல்கிறேன். டிக்கெட்ஸ் வேணும்னா புக் my ஷோவில் போய் பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து ட்ராமா. இது நடுவில் ஒரு 2 ஷோ போஸ்ட்போன் பண்ணேன். கொஞ்சம் சிவியராக வீசிங் ப்ராப்ளம் வந்துருச்சு. ஒரு நாளைக்கு போன மாதம் ஒரு நான் ஏசி தியேட்டரில் சாயங்கால ஷோ பர்ஃபார்ம் பண்ணதில் ஃபேன் கீன் சரியாக வைக்காமல் சாயங்காலம் வெயிலே இன்னும் இறங்காத அளவுக்கு டயத்தில் பண்ணது டோட்டலாக வேர்த்து கொட்டி ஒரு மாதிரி பிரச்சனை ஆகி அது ஏதோ some confusion inside the body ஆயிடுச்சு. அது என்ன ஏதுன்னு தெரியாமல் அப்புறம் வீசிங் ரொம்ப ஜாஸ்தியானோன்னு என்னுடைய டாக்டர் பாலசுப்ரமணியம் ஃபேமிலி டாக்டர் போய் பார்த்தேன். அவர் சொன்னார், இது எதுக்கும் இந்த ஏஜுக்கு வந்து ஹார்ட் ரிலேட்டடாக வீசிங்காக இல்லையான்னு முதல்ல அதை பார்த்துடணும். அதனால் நீங்கள் சிவகடாட்சத்தை போய் பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்ரே எடுத்துன்னு போயிடுங்க. நான் ஒரு எக்ஸ்ரே போகிற வழியே ஒரு எக்ஸ்ரே, செஸ்ட் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு அவரை போய் பார்த்தேன். அங்கே போனோன்னா அங்கே இசிஜி, எக்கோ அதெல்லாம் பண்ணோன்னே இது ஹார்ட் ரிலேட்டட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே அங்கே அவருடைய சன், அவரும் இந்த இதில் ரொம்ப பல்மனாலஜிஸ்ட் அவர், அதுவும் உடனே எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் காவேரியில் போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க, பாக்கி விஷயங்கள் சொல்கிறேன், நெபுலைசர் வச்சுக்கணும், ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் ஒரு மாதிரி ஃபுல் ரெஸ்ட்டில் இருக்கணும். தட தடன்னு மாடிக்கு ஏறுறது, கீழே வருது, அப்படி ஓடுறது, கீழே எல்லாம் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாயிடும். இது அலர்ஜிக் ஏதோ சம்திங் அலர்ஜி, அதனால தான் இந்த மாதிரியான ஒரு இது வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். சரி சார், ஏதோ வந்துருச்சு, அதை நல்லபடியாக கவனித்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் போனேன். அங்கே போனால் 20 cc injection நம்ம இதில் காவேரி ஹாஸ்பிட்டலில். அங்கே உடனே காமராஜ் பிஆர்ஓ உடனே அழைச்சிட்டு போய் ஓபியில் ஒரு இதை கொடுத்து ஒரு நர்ஸ் கூப்பிட்டு இந்த இன்ஜெக்ஷனை போட சொல்லி சொன்னேன். அது நேர இங்கே இவ்வளோ தூரம் சொருகி போட்டு வலிக்குதா சார் அப்படின்னாங்க. ஏன் வலிச்சா எடுத்துகிட்டு போகிறீங்களா? என்னுடைய நல்லதுக்கு தானே போடுறீங்க. எல்லாம் வலிக்கலை. நிஜமாகவே ஒரு சின்ன பெயின் கூட இல்லாமல் அந்த வெயினில் அந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஆனால் ஃபுல் இன்ஜெக்ஷன் அந்த மருந்து மாத்திரம் உள்ளே போகிறதுக்கு 3 நிமிஷம் ஆச்சு. 3 மினிட்ஸ் ஃபுல்லாக. ப்ளட்டு கொடுத்தா ப்ளட் டெஸ்ட்டுக்கெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. 40 seconds, 30 seconds, 50 seconds என்னமோ <clears throat> பண்ணிவிட்டு என் சந்தான் கூட வந்தான் அஸ்வின். வந்துட்டு இது பண்ணி அவன் சொல்கிறான், இதை எதுவும் பண்ணக்கூடாது, ட்ராமா போடுறேங்கிற போடக்கூடாதுன்னு சொல்லுங்கள் டாக்டர். டாக்டர் சிவகடாட்சன் சொன்னார். அவர் எது சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். நான் எதுக்குப்பா சொல்லணும் அப்படிங்கிறார் அவர். இல்லை டாக்டர் நான் பார்த்துக்கிறேன்னு. அப்புறம் 25th பிளேயை போஸ்ட்போன் பண்ணேன். அப்படியே குவைட்டாக சொல்லி கொடு. நான் ஒரு நல்ல பேஷண்ட்டு, சொன்னதை செய்வேன். அது 2 வேளை தான் மருந்து சாப்பிடணுன்னா பரவாயில்லன்னு 3வது வேளை கூட சாப்பிட்டாலும் சாப்பிடுவேனே தவிர சாப்பிடாத இருக்க மாட்டேன். ஓகே, அதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஒழுங்கான பேஷண்ட்டு. ஐயோ டாக்டர் எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்கு புலம்பெல்லாம் மாட்டேன். ஓகே வந்தது, நம்மளை விட சீரியஸாக எவ்வளோ பேருக்கு வந்திருக்கு, அப்படி தான் எடுத்துக்கணும் லைஃப்பை. அதுக்கு மேலே நம்ம வந்து ஐயோ எனக்கு மட்டும் ஏன் வருது அப்படின்னா அது சரியாக இருக்கா ஆச்சு. எல்லாம் இன்னும் ஒரு 97-98% I am all right. இன்னும் கொஞ்சம் இருமல் போகலை, போயிடும். இதோ இந்த புரட்டாசி மாதம் இப்போ ஆரம்பிச்சிருச்சு, அதெல்லாம் I think 100% சரியாயிடும் இன்னும் 1 or 2 டேஸில். அடுத்தது திரைப்பயணம். வல்லவன் சிம்பு ஹீரோ, கதை திரைக்கதை எல்லாமே சிம்பு இந்த படத்தில். I think டைரக்ஷனும் சிம்பு தான் நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு டிஆர் ஃபோன் பண்ணார். நல்ல ஃப்ரெண்டு எனக்கு டி ராஜேந்தர். சேகர் என்னுடைய பையன் படம் ஒன்று பண்ணுறான், நீங்கள் பண்ணணும்னு சொல்கிறான். நம்மளுக்கு முந்தின ஜென்ரேஷன் நம்மளை கூப்பிட்டு பண்ணுன்னு சொல்லும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா. கண்டிப்பாக பண்ணுறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. சரி, என்ன என் சிம்புவும் என் பையனும் கிளாஸ்மேட்ஸ் ஸ்கூலில், எல்லாம் சாந்தமை ஸ்கூல் ஒன்றா. இவங்க 2 பேருமே என்கிட்ட சொல்லாத ஒரு நாள் சத்தியம் தேட்டரில் படம் பார்க்க போயிட்டாங்க. ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டாங்க எங்கள் ஒய்ஃப் கிட்ட. சத்தியம் தேட்டரில் முனிக்கண்ணையா அவர் தான் மேனேஜர். படம் பார்த்து முடிச்சோன்னே, சார் இப்போ தான் உங்கள் பையனும் சிம்புவும் படம் பார்த்துட்டு போனாங்கோ அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். சரிடான்ட்டு அன்றைக்கி தான் நான் காலையில் விழுந்து கை டிஸ்லோகேட் ஆகி அது வேறு ஒரு மாதிரி கையை சொருகி வச்சுட்டு ஒரு மாதிரி படுத்துட்ருக்கேன்.
வந்த உடனே அப்போ தான் ஒரே ஒரு அறை. அது வரைக்கும் நான் என் பையனை தொட்டதே இல்லை. நான் சொன்னேன், பொய் சொல்லாத, சினிமாவுக்கு போகிறேன்னா சினிமாவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போ, அது என்ன ஸ்பெஷல் கிளாஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் அன்றைக்கி ஒரு நாள் தான். ஏன்னா அந்த நான் அடி வாங்கியிருக்கேன் பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. அந்த மாதிரி தான் எனக்கு வந்து படிப்பை விட ஒழுக்கம்தான் முக்கியம்னு எங்கள் அப்பா என்னை வளர்த்தார். நான் என் பசங்களை தான் நினச்சி வளர்க்குறேன். நானும் அப்படி தான் வளர்ந்தேன். இன்றைக்கி எவ்வளோ சொல்கிறாங்க, அந்த பள்ளிக்கூடத்தில் இப்படி நடந்தது, இந்த பள்ளிக்கூடத்தில் நடந்தது. ஏன்? ஒழுக்கம் இல்லாத கல்வியை படிக்கிறதுனால. ஓகே, வல்லவன் ஷூட்டிங். அதில் வந்து காதல் சந்தியா, ரீமாசன், நயன்தாரா, பெரிய பட்டாளம். இதில் வந்து காதல் சந்தியா என்னோடய பொண்ணு, சந்தானம் என்னோடய பையன். சந்தானத்துக்கு இந்த படத்துலேருந்து ஒரு டேக் ஆஃப், நல்ல இம்பார்ட்டண்ட் ரோல் காமெடியில். பிரேம்ஜி அறிமுகம் இந்த படம் தான் நினைக்கிறேன். சிம்பு எல்லாருக்கும் மேக்ஸிமம் அது தேனப்பனுடைய படம் இது. அந்த படம் வேணு அரவிந்த், வசனம் வந்து பாலகுமாரன், யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கு. ஸோ சாந்தமை ஸ்கூலில் தான் நிறைய விஷயம் எடுத்தாங்க. அடையாறில் ஒரு வீட்டில் எடுத்தாங்க எல்லாம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எனக்கு ஆனால் என்னென்னா அந்த டயத்தில் ஷூட்டிங் 10 மணிக்குன்னா 10 மணிக்கு ஆரம்பிக்காமல் சாயங்காலம் 4 மணிக்கு ஆரம்பித்தா கஷ்டமாயிடும். சார் சிம்பு வந்துடுவா சார் இன்னொரு 1 ஹவரில் அப்படின்னா ஒரு நாளைக்கு சிம்பு பார்த்து சொன்னேன், சிம்பு என்னை தப்பாக எடுத்துக்காதப்பா, எனக்கு 6 மணிக்கு மேலே ட்ராமா இருக்குது. நான் ட்ராமா டேட்ஸ் எல்லாம் முன்னாடியே கொடுத்துட்டேன். ஆனால் ட்ராமா டேட்ஸ் இல்லாத டேட்டில் 9 மணி வரைக்கும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ட்ராமா டேட் அன்னைக்கு என்னால் 5 மணிக்கு மேலே இங்கே இருக்க முடியாது. அதனால் நீ என்ன முயற்சி பண்ணாலும் என்னால் பண்ணுறது கஷ்டம், அந்த நாள்லாம் பார்த்துக்கோப்பா அப்படின்ட்டு. சார் இது என்கிட்ட சொல்லவே இல்லையாண்ணா. அதனால தான் நானே நேராக சொல்கிறேன். ஏன்னா சில பேர் சொல்ல பயந்துக்கின்னு எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணலாம்பாங்க. அப்புறம் அவர் சொல்லாத போட்டார் சார் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து சொல்லிவிடுவாங்க. அது இருக்கக்கூடாதுன்னு தான் டைரெக்டாக பிரேக்கிங் the ice நேராக சொல்லிட்டேன் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி இல்லை சார் ஒன்றும் ப்ராப்ளம் சார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணப்பட்ட படம். அது ரொம்ப நல்லா போச்சு. வல்லவன்கிறது சிம்புவுடைய ஒரு சோலோ சீன்ஸு, அப்புறம் வந்து லெங்க்தி டயலாக்கு, ஒரே ஷாட்டு லெங்க்தியாக, அதெல்லாம் இன்றைக்கும் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் சிம்பு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சேஞ்சஸ் வரும். அந்த சேஞ்சஸ்ஸு வல்லவன் டயத்தில் இருந்த சிம்பு வேறு, அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு இருந்த சிம்பு வேறு, மாநாடும்போது இருக்கிற சிம்பு வேறு. அதனால் அண்டு ஒரு சந்தோஷம், என்னுடைய பையனுடைய கிளாஸ்மேட்டு, என் ஃப்ரெண்டுடைய பையன், அவன் வளர்ச்சி இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அவ்வளோதான். அதுக்கு மேலே இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள். அண்டு அடுத்த ஜெனரேஷனில் இருக்கிறவங்க நீங்கள் நடிக்கணும் சார்னு வந்து கூப்பிட்றது நமக்கு ஒரு பெருமை. நம்ம படத்தை பார்த்துருக்காங்க, அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு மீட்டிங் போகிறேன், சின்ன ஒரு 17 18 வயசு இருக்கும் டப்பிங் ஆர்டிஸ்ட், அவங்களாம் சொல்கிறாங்க, சார் ஜீன்ஸ் படம் பார்த்தேன் sir. Sir no chance. No சான்ஸ்னால் எப்படி? அது வாய்ப்பே இல்லையா? அது மாதிரி இல்லை இல்லை, அந்த மாதிரி அல்டிமேட் ஆக்டிங் சார் அப்படின்னா. அதுக்காக நடித்து காட்ட சொல்லாதம்மா, டயலாக் தெரியாது மறந்து போச்சு அப்படின்னா. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஒரு இது வல்லவன் அந்த ஒரு நல்ல படம். ஆனால் பெரிய ரோல் கிடையாது, ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் சீன்ஸ்லாம் வரக்கூடிய ஒரு கேரக்டர். ப்ராபப்ளி என்னுடைய டேட்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்து என்னுடைய அவைலபிலிட்டி அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரோல் இருந்திருக்கும். ஆனால் முதல்லயே நான் என்ன அக்செப்ட் பண்ணேனோ அதை நான் ஆனர் பண்ணிட்டேன் அந்த படத்தில். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஸ்வீட் கடையில் வந்து வேலை கேட்குறியே, உனக்கு என்ன தகுதி இருக்குது? எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது சார், என்னால் ஸ்வீட்டே சாப்பிட முடியாது, உங்கள் ஸ்வீட்டுக்கு நான் பாதுகாப்பு. We Sarathi டேச்சு, சென்னை. இது ராப்பிச்சியோட வீடுன்னு எப்படி கண்டுபிடிச்ச? வீட்டுக்கு அம்மா தாயே இல்லம் அப்படின்னு பேர் வச்சிருக்கே. எம் கல்லூரி ராமன், ராமநாதபுரம். தலைவர் தீவிர மது ஆர்வலர் அப்படின்னு புதுமையாக கோரிக்கை வச்சார். அப்படி என்ன கோரிக்கை வச்சாரு? சரக்கு ரயில் மாதிரி சரக்கு பேருந்து விடணும் அப்படின்றாரு. S Mohammed Yusuf, Tirunelveli. Okay okay. Meeting பேச போகிற இடத்த தலைவர் முதல் நாளே வந்து சுற்றி பார்க்குறாரே, ஏன்? பக்கத்தில் செருப்பு கடை ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு முன்ஜாகிரதை உணர்வு. CR Hariharan, Aluva, Kerala. இந்த வருஷம் ஏண்டி வரலட்சுமி விரதம் இருக்கல? கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்கிற புருஷன் பொழைச்சு போனா மாட்டானான்னு தெரியல, அந்த பயம்தான். பா சோமசுந்தரம், கோவிலம்பாக்கம், சென்னை. தலைவரோட பையனை கடத்திட்டு போய் கட்டி வச்சிருக்காங்க, பார்த்துட்டு சும்மாவா வந்தீங்க ஏட்டையா? இல்லையே எசமா, வைக்கோலை வச்சு கட்டி வைங்க, சீக்கிரம் பழுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பா சோமு, சென்னை. பார்த்தீங்களா, ஏட்டையாக்கு தலைவர் மேலே என்ன கோபம் இருந்தால் அப்படி பண்ணியிருப்பார். ஓகே, அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் அன்னைக்கு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணிகிட்ருக்காரு. எல்லாரும் அப்படியே மனசுக்குள்ளே அரகர சங்கர ஜெய ஜெய் சங்கரன்னு சொல்கிறா. அப்படியே அங்கே நிற்கிறா, உட்காந்துருக்கா. அப்புறம் அப்படியே கரெக்டாக நிற்கிறா. அந்த பூஜை முடிஞ்சு பிரசாதம் வாங்கிறதுக்கு அந்த பக்தர் ஒருத்தர் எல்லாத்தையும் விலக்கிட்டு திட திட போய் பூஜையிலேருந்து பெரியவாளையே எழுப்பிடலாங்கிற அளவுக்கு பதட்டத்தோடு போகிற, வழி விட மாட்டேன்றாரு. ஒரே சார் ப்ளீஸ் சொன்னால் கேளுங்க, எனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எதுவரை ஏதோ பேசுகிற சுஸ் அப்படிங்கிறாங்க மற்றவங்கெல்லாம். அங்கே பூஜை நடந்துகிட்ருக்கு. அப்புறம் மடத்தோடைய தொண்டர்களை போய் அவரை தடுத்து, பெரியவா பூஜை பண்ணுறா, பேசாமல் இருக்கணும், அவர் தரிசனம் வரிசையில் வாங்க, வரும்போது கூப்பிடுவார் அப்படிங்கிறார். வேறு வழி இல்லாத இல்லை பெரியவா அது பெரியவா கொஞ்சம் இப்படி முடித்துட்டே இருக்கார். பூஜையை பூஜை முடிஞ்சு பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டு அந்த இடத்துல வந்து உட்கார பெரியவர். பெரியவர் அந்த இடத்துல வந்து உட்காரும் பொழுது என்ன ஆகுது, அந்த பக்தர் மறுபடியும் ஆரம்பிச்சிடுறார்.
இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சத்தம் அதிகமானோடனே பெரியவா அப்படி பார்க்குறார். பார்த்தோன்னே உடனே அந்த வந்து இது மாதிரி பெரியவா அப்படின்னாரு. அவனை கூப்பிடு அப்படின்னோடனே நேராக வந்தோடனே அவரே பேசுகிறார். பெரியவா எனக்கு ஏகப்பட்ட, முதல்ல கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார், அங்கே போய் உட்கார், வீணாக முணுமுணுத்துட்டே இருக்கக்கூடாது, ராமநாமத்தை சொல்லு, நானே உன்னை கூப்பிட்றேன் போ அப்படின்ட்டு அந்த இடத்த காட்டுறார். அந்த இடத்துல காலியாக இருக்குது, அங்கே போய் உட்கார சொல்கிறார். போனோன்னா ராம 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 பெரியவா சொல்லிட்டாருன்ட்டு உட்காந்துருக்கார். கொஞ்சம் கொஞ்சம் வரிசையெல்லாம் நகர்ந்தது. இவர் எந்த இடத்துல நின்று வரணுமோ அந்த இடம் வரும்போது பெரியவா வா அப்படின்னு கூப்பிட்றார். போனால் என்ன விஷயம் சாமி, எனக்கு வீட்டில் வறுமை பெரியவா, ஆஃபீஸில் நிம்மதி இல்லை, வெளியிடத்துல கடன், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை, ஒன்று முடிஞ்சான்னு நினச்சா அடுத்தது ஆரம்பிக்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரில, என்னால் இந்த சங்கடத்தெல்லாம் தாங்கவே முடியல பெரியவா, மண்டையே வெடிச்சிடும் போல இருக்குது, நீங்கள் தான் ஒரு தீர்வு சொல்லணும். இவ்வளோ நேரம் ஓரமாக உட்காந்து என்ன பண்ணியோ அதையே பண்ணு, தினமும் அரை மணி நேரம் பண்ண அப்படிங்கிற. நான் என்ன பண்ணேன், ராமா ராமான்னு சொன்னேன், அதை சொன்னால் பிரச்சனை போயிடுமா பெரியவா அப்படின்னு யார்கிட்டயோ கேட்குற மாதிரி கேட்டேன். பெரியவா சொன்னால் சரிங்க. கேட்டோன்னே எல்லா க்ரௌடும் அப்படியே பார்க்குறது. உங்ககிட்ட ஒரு கேள்வி, ராமநாமம் சொல்கிற இடத்துக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஒருத்தர் வந்து நிற்பாரே, யார் அது? தெரியும், அனுமார் அப்படிங்கிறார். அந்த அனுமார் யார் அவதாரம் தெரியுமா? சிவன் அம்சம். சிவன் அங்கே வந்து நின்னா அம்பாள் உடனே வந்துடுவா. அம்பாள் வந்தால் அம்பாளுடைய குழந்தைகள் யார்? விநாயகரும் முருகனும் அங்கே வந்துடுவா. சிவ குடும்பம் உள்ள இடத்துல மங்களம் நிறையும். அதனால் மகாலட்சுமி வருவா. மகாலட்சுமி வந்தால் மகாவிஷ்ணுவும் வந்துடுவார். அவ்வளோதான். இப்படி எல்லா தெய்வமும் வந்துட்டால் அந்த இடத்துல சந்தோஷத்தை தவிர வேறு என்ன இருக்க போகிறது? அதனால தான் உன்னை ராமநாமம் சொல்ல சொல்கிறேன், புரியுதா அப்படின்னு பிரசாதத்தை கொடுத்தோன்னே ராம ராம ராமான்ட்டு அவர் போயிட்டார். இதை ஏன் சொன்னார்னு இங்கே இருக்கிற யோசிச்சா எத்தனையோ பேர் மனசில் இந்த கேள்வி வந்திருக்கலாம். அந்த கேள்விக்கு அத்தனை பேருக்கும் உண்டான ஒரு பதிலாக, ஒரு கேள்விக்கு 1000 பேருக்கு ஒரு பதில், அதுதான் மகா பெரியவா. ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapuremla@gmail.com contact பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.